வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா சூரிய கிரகணம் பத்தின இந்த ஆண்டிற்கான கடைசியும் இரண்டாவது சூரிய கிரகணம் நிகழ இருக்குது. இந்த நேரத்துல நீங்க காகத்திற்கு உணவு வைப்பதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, மேலும் பார்த்தீங்கன்னா கிரகண நேரத்துல என்ன விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கிரகணத்தினுடைய கூடுதல் சிறப்பு என்னன்னா மகாலய அமாவாசையோடு இணைந்து வருது. அதனால பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் முறை என்னன்னு இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தின் போது காகத்திற்கு நீங்க உணவளிப்பதும் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்க உணவு அளித்த பலனை ஏற்படுத்தி தருங்க. சூரிய கிரகணத்தின் போது தாங்க காகத்திற்கு உணவு வைத்தீங்கன்னா அது பித்ருகளுக்கு உரிய உணவாக மாறி அவர்களே சென்றடையும் சொல்லப்படுது. இதனால அவங்களுடைய மனமும் பார்த்தீங்கன்னா திருப்தி அடைந்து உங்களுக்கான ஆசீர்வாதங்களை வழங்குவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பித்ரு தோஷங்களும் நீங்கிடுங்க. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடும்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தின் போது நீங்க காகங்களுக்கு உணவு வைத்தீங்கன்னா அவை பித்ருக்களுடைய உருவமாக வந்துதாங்க உணவை ஏற்பதாக ஒரு நம்பிக்கை இன்று இருந்து வருது. இதனால பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய பசி தீர்ந்துடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காகம் வந்து சனி பகவானுடைய வாகனமாக இருக்குதுங்க. யமலோகத்துல வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன்னே சொல்லலாம். நாம சாப்பிடுவதற்கு முன்னாடியே ஒரு கைப்பிடி அளவாவது உணவை நம்ம காகத்திற்கு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதற்கு ஒரு சிறப்பான முறைங்க. நமது முன்னோர்களும் பார்த்தீங்கன்னா ஆத்மா இறந்த பிறகுதாங்க தான் வசித்த இடத்துக்கு திரும்பி வருவதாக சொல்லப்படுது. அதனால காக்கை ரூபத்துல தான் அவங்க வருவாங்களா. அதனால தாங்க காக்கைக்கு சாதம் வைப்பது நீங்க உங்களுடைய முன்னோர்களுக்கு சாதம் வைத்தா பலனை பெற முடியுங்க. நீங்க இந்த ஒரு விஷயத்தை தினமும் செய்து வந்தீங்கன்னா, இல்ல அப்படி செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, முக்கியமாக அமாவாசைன்னு விசேஷ நாட்கள்ல முன்னோர்களுடைய பெயரை சொல்லி நீங்க காகத்திற்கு நீங்க எள்ளும் தண்ணீரும் வைத்து படைத்து வழிபடுங்க. அப்போது தாங்க அவர்களுடைய மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கான ஆசைகளை வழங்குவாங்க. அவருக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தாங்க நாம தினசரி காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும்னு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க. காகத்திற்கு நீங்க தொடர்ந்து உணவளித்து வருவதாலே பார்த்தீங்கன்னா வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படாம இருக்குங்க. காகம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக இருப்பதால காகத்துக்கு நீங்க உணவளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வரரை ஏற்படக்கூடிய கேடு பலன்கள் குறைவுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடக்கும் சமயத்துல நீங்க காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைத்தீங்கன்னா ஏழரை சனியுடைய தாக்கம் குறையுங்க. காகத்திற்கு நீங்க உணவளிப்பதால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்கள்னு எது இறந்து கிடந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதை அப்புறப்படுத்துதுங்க. இதனால் நீங்க நோய் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. காகத்திற்கு உணவு வைப்பது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அமாவாசை நாட்கள்ல கட்டாயமாக உணவு வைப்பீங்க. அப்படி இருக்கையில பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டிற்கான மகாலய அமாவாசை பார்த்தீங்கன்னா வந்து சூரிய கிரகணத்தோடு இணைந்து வந்திருக்கு. இந்த சமயத்துல காகத்திற்கு எப்படி உணவு வைக்கலான்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே நீங்க கிரகண நேரத்துல மகாலய அமாவாசை இணைந்து வருவதால எந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுத்து உங்களுடைய முன்னோர்களை வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும், எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பான பலனை ஏற்படுத்துன்னு நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. கிரகணம்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் மட்டும் இல்லைங்க, ஆன்மீகத்திலும் இதனுடைய முக்கியத்துவம் அதிகம் இருக்குதுன்னு சொல்றாங்க. சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணமே வருடத்திற்கு நான்கு இல்லைன்னா ஐந்து கிரகணங்கள் நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தாங்க. கிரகணம் நிகழும் சமயத்துல அனைத்து கோவில்களும் பார்த்தீங்கன்னா நடை சாத்திதான் இருக்கும். கிரகண காலத்துல எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால தாங்க இந்த சமயத்துல மந்திர ஜபம் செய்வது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டிற்கான கடைசி கிரகணம் பார்த்தீங்கன்னா வருகின்ற சூரிய கிரகணம் வந்து செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியில தாங்க ஞாயிற்றுக்கிழமையில நிகழ இருக்குது. இந்த நாள மகாலய அமாவாசையும் இணைந்து வருதுங்க. இதுல மற்றொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டில இரவு பகல் இரண்டும் இந்த கிரகண நேரத்துல சமமாக அமைய போகுது செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியில தாங்க. இதனால இந்த நாள நீங்க பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் கடக்கும் போது பிறை வடிவுல சூரியன் காண முடியுங்க. இந்த நாள்ல நீங்க பாத்தீங்கன்னா சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் வருவது மற்றொரு முக்கியமான நிகழ்வை ஏற்படுத்தி இருக்குது. கிரகணத்தன்று தர்ப்பணம் கொடுக்கலாமா? காகத்திற்கு எப்படி சாதம் வைப்பது, எந்த நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுக்க வேண்டும்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நீங்க சூரிய கிரகணம் இந்திய நேரப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்துல துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிகாலை மூணு மணி இருபத்தி மூணு நிமிடத்துல பார்த்தீங்கன்னா வரை கிரகணம் தொடர இருக்குது. நள்ளிரவு பார்த்தீங்கன்னா ஒரு மணி பதினோரு நிமிடத்துல மணிக்கு கிரகணம் உச்சநிலையை அடைய போகுதுங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படியும் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துல தான் இந்த கிரகணம் நிகழ இருப்பதால இந்த கிரகணத்தால் இந்தியாவில் நம்ம பார்க்க முடியாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் நீங்க இருந்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதியிலே பார்த்தீங்கன்னா காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலான நேரத்துல நீங்க தர்ப்பணம் கொடுத்துடுங்க. இரவு ஒன்பது மணி முதல் முப்பது நிமிடத்துக்குள்ள நீங்க முன்னதாகவே விரதத்தை நிறைவு செய்துக்கணும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாக சொல்லக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா இறந்து போன நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் பார்த்தீங்கன்னா காகன் ரூபத்துல தான் நம்முடைய வீடு தேடி வருங்க. இதனால தான் அமாவாசை தினத்துல நம்ம காகத்திற்கு உணவு வைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை கட்டாயமாக பின்பற்றி வரோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைன்னு இந்த மூன்று அமாவாசை நாட்களுமே பித்திருக்களை நினைத்தே நீங்க வழிபட்டு திதியை தந்துவிட வேண்டும்னு சொல்லுவாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா நீங்க வைக்கக்கூடிய உணவை வந்து காகம் வந்து சாப்பிடாம கூட போயிடும். இது பலருக்கும் பார்த்தீங்கன்னா ப மனக்குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திடுங்க. அப்படி நீங்க வைக்கக்கூடிய உணவை பார்த்தீங்கன்னா காகம் எடுக்காம போணுச்சுன்னா நீங்க உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்க மீது அதிக கோபத்துல இருப்பது தாங்க அர்த்தம். எனவே நீங்க முன்னோர்களுக்கு தவறாம பார்த்தீங்கன்னா திதி கொடுத்து வர வேண்டுங்க. புரட்டாசி அமாவாசை நாள்ல நீங்க முன்னோர்களுக்கு திதி தந்துட்டு காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும். இந்த நாள நீங்க பார்த்தீங்கன்னா உணவு வகைகளை தனித்தனியாக வைக்காம பார்த்தீங்கன்னா ஒரே இலையில பாயாசம்னு வடை, அப்பளம் உட்பட அனைத்து உணவுகளையும் நீங்க ஒன்றாக சேர்த்து கலந்து தாங்க காகத்திற்கு உணவாக வைக்கணும். காகங்களுக்கு வைத்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு அருகில இருக்கக்கூடிய அணில், குருவின்னு மற்ற உயிரினங்களுக்கும் நீங்க உணவு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்க படைக்கக்கூடிய இந்த உணவை பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் காக்கை வடிவில தான் வந்து உண்ணக்கூடிய ஒரு வழக்கம் இருப்பதாக நிறைய பேருடைய நம்பிக்கையாக என்றுமே நம்ம காகத்திற்கு உணவு படைச்சு வரோம். எனவே முன்னோர்களுக்கு நீங்க பிடித்த உணவினை சமைத்து தாங்க விரதம் இருந்து படையல் வைத்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் விலகிடுங்க. முன்னோர்களுடைய ஆசையும் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடுங்க. இந்த நாளை நீங்க பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் செய்வினை கோளாறுகள் பார்த்தீங்கன்னா உங்களை அண்டாதுங்க. தீராத கடன் தொல்லைகள்னு குடும்ப பிரச்சனைகளை சிக்கி தவிப்புங்களுக்கு நல்ல விதமான ஒரு தீர்வு ஏற்படும். குழந்தை பாக்கியம், கல்யாண யோகமும் உண்டாகிடுங்க. நீங்க காகத்துக்கு உணவு கொடுப்பதால் பார்த்தீங்கன்னா யமன் ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாரு. சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருக்கக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா யமலோகத்தின் வாசல்ல பார்த்தீங்கன்னா யமனுடைய தூதுவனாகவும் இருப்பதால நீங்க ஒரே நேரத்துல பார்த்தீங்கன்னா யமனையும் சனியும் திருப்தியடைந்த செய்த பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடுங்க. சில பயிர் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல மட்டும் இல்லை, தினமுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது இல்ல. அப்படிப்பட்டவங்க சில விஷயத்தை நீங்க பின்பற்றணுங்க. சாப்பாடு வைக்கும்போது சில தவறுகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அது என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க.
அமாவாசை மட்டும் இல்லாம தினமுமே காகத்திற்கு நீங்க சாதம் வைக்க வேண்டுங்க. எப்போதுமே நீங்க காகத்திற்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அசைவ உணவுகளை காகத்திற்கு எப்போதுமே வைக்கக்கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா மீதமான உணவுகளை இல்லைன்னா எச்சில் சாப்பாட்டை எப்போதுமே காகத்திற்கு உங்க கையால வைத்திடாதீங்க. இதனால் உங்களுக்கு தோஷம் கூட உண்டாகலாம். குளிக்காம காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த கிரகண நேரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா உணவு சாப்பிட்டீங்கன்னா செரிமான கோளாறுகளை உங்களுக்கு உண்டாக்கிடுங்க. பல உபாதைகளை உண்டாக்க வழியினை ஏற்படுத்தி தருங்க. கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குளித்து முடித்துட்டு வீட்டை சுத்தம் செய்த பிறகு தான் நீங்க சாப்பாடினை சமைத்து சாப்பிட வேண்டுங்க. சூரியனுடைய எதிர்மறையான கதிர்வீச்சால பூமியில பார்த்தீங்கன்னா படர்ந்திருக்கும் கிருமிகளை அழிக்கவே வீட்டை நம்ம சுத்தம் செய்வது ரொம்பவே முக்கியம். இது அறிவியலும் உணர்த்துதுங்க. இந்த ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா வானில நடக்கக்கூடிய ஒரு இயற்கையான விஷயந்தாங்க. இது பூமியில படக்கூடிய எதிர்வீச்சுக்கள், அதாவது எதிர் கதிர்வீச்சுகளை உண்டாக்கக்கூடிய மாற்றத்தை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக தான், நாம பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நமக்கு சொல்றாங்க. பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.